அண்ணாமலையோ தமிழக BJP தலைவர்களோ அதிமுகவோ பாலிடிக்ஸ் தான் பண்ண முடியுமே தவிர actions cannot be taken by them. Daily இருபது பேர் போயிட்டு ஒரு கொடியை பிடிச்சுன்னு யார் அந்த சாருன்னு பிடிச்சிட்டு ஒரு கோஷம் போட்டு ஒரு ஒன் ஹவர் கோஷம் டெய்லி அண்ணா யூனிவர்சிட்டி வாசல்ல. Jayalalithaa, Karunanidhi, Stalin, Edappadi, anybody whoever C M அவங்களும் அந்த ஸ்கேனருக்குள்ள வருவாங்க. You cannot justify that. So அதனால ஒரு தர்ம சங்கடம் இருக்குன்னு இருக்கலாம். Why should B J P start from Senthil Balaji? அவரை வந்து டீடைன் பண்ணதே தப்புன்னு சொல்லிட்டு ஹேபியஸ் கார்பஸ் ஃபைல் பண்ணி சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் அப்பீல் மேல அப்பீல் மேல அப்பீல் மேல போய் E D has to prove them. Vijay மாதிரி வந்து நான் வந்து ரெண்டு பொதுக்கூட்டம் ரெண்டு மாநாடு நடத்திட்டேன், ஸோ எனக்கு தான் பெரிய சப்போர்ட் இருக்கு, நான் தான் பெரிய ஆள். Vijay has not even come to the street yet. மக்களை பார்க்கல.
Tamizhaga Pulse, இது தமிழ்நாட்டின் நாடித் துடிப்பு.
சார், ஒரே ஒரு கொஸ்டின். இப்போ வந்து இது இந்த உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சம்மந்தப்பட்டது. அவர் ஹேர் அப்பேரண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ப்ராஸ்பெக்ட்ஸை டேமேஜ் பண்ற மாதிரி இந்த ஆகாஷ் பாஸ்கரன், இந்த விக்ரம் ஜுஜு அந்த இஷ்யூலாம் வரும்போது அதை வந்து அந்த impunity with which they swindle so much from public exchequer அப்படின்னு சொல்லும்போது இதை ஃபார்வர்டாவது எடுத்துன்னு போகாம யார் அந்த சார் யார் அந்த தம்பின்னு சொல்லிட்டு சிம்பாலிக் இது மட்டும் ரியாக்ஷன் மட்டும் ADMK சைட்லேருந்து வரதும் on one side, on another side வந்து BJP யில் வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து அந்த ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்துட்டு அதை வந்து ஃபார்வர்டு எடுத்துன்னு போகாமல் இருந்ததுக்கும் அந்த பொலிட்டிக்கல் அவ அவேர்னஸும் அந்த அலர்ட்னஸும் கிரியேட் பண்ணுறதுக்கு ஒரு கோஆர்டினேஷன் கமிட்டி வந்து ஒன்று ப்ராமிஸ் பண்ணது நம்பர் ஒன். அந்த அந்த கோஆர்டினேஷன் கமிட்டியோட டைம் ஹேஸ் கம் அப்படின்னு நினைக்கிறீங்களா சார்? எஸ்பெஷலி நீங்கள் வந்து just a second just a second வந்து அந்த எலெக்ஷன்ஸ் வந்து ஒரு அட்வான்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு three to four months advance பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் சொன்னது ப்ராசஸ் பண்ணுறதுக்கு அது ரெண்டையும் வச்சு பார்க்கும்போது அந்த கோஆர்டினேஷன் கமிட்டி இந்த டைம் ஹேஸ் கம் ஃபார் இட்னு நினைக்கிறீங்களா சார்?
ஸோ ரெண்டு மியூச்சுவலி எக்ஸ்க்ளூசிவ். நான் வந்து ஆகஸ்ட் மாசம் கலைப்பதற்குண்டான ஒரு வாய்ப்புன்னு சொன்னேன்.
ஓகே.
அது நடந்தாலும் நடக்காட்டினாலும் coordination committee, even if it is a May two thousand twenty six election, coordination committee அமைக்கணும், இன்றைக்கு இருக்கணும். ஸோ வெதர் எலெக்ஷன் அட்வான்ஸ் ஆகுதோ இல்லையோ முக்கியம் இல்லை. ஸோ அது ஒன்று. ரெண்டாவது, அண்ணாமலையோ தமிழக BJP தலைவர்களோ அதிமுகவோ பாலிடிக்ஸ் தான் பண்ண முடியுமே தவிர actions cannot be taken by them. Action has to be taken by E D, court process. இப்போ பல இடி கேசஸ் நம்ம பார்த்திருக்கோம். வேர் ஸ்டார்ட் ஃப்ரம் செந்தில் பாலாஜி, அவரை வந்து டீடைன் பண்ணதே தப்புன்னு சொல்லிட்டு ஹேபியஸ் கார்பஸ் ஃபைல் பண்ணி சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் அப்பீல் மேல அப்பீல் மேல அப்பீல் மேல போய் E D has to prove them that இல்ல நான் டீடைன் பண்ணது கரெக்ட் தான் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் என்னாச்சு, அவருக்கு பெயில் மேல பெயில் மேல பெயில் அப்ளிகேஷன் எல்லாம் போட்டு கடைசியில நான் மினிஸ்டரா இல்லைன்னு சொல்லிட்டு பெயில பெயில வாங்கினாரு. Thankfully Supreme Court reversed it, saying உனக்கு எய்தர் மினிஸ்டரை விட்டு வெளில போ, பெயில இருக்கணும்னா மினிஸ்டரை விட்டு வெளில போ, இல்லைன்னா வந்து I will detain you அப்படின்னு சொன்னாங்க. So court gives them the long rope. So when we talk about thirty thousand crores that uh, uh, P T R Palanivel Thiagarajan accused Sabareesan and Udhayanidhi Stalin swindled in the first two years. And thirty thousand crores உண்டான ப்ரூஃபே கிடைச்சா கூட case can be for less than thousand crores, இப்படிதான் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், லாலு பிரசாத் யாதவனுடைய first you know conviction was for a four point five crore corruption, not nine hundred and fifty crores fodder scam. இந்த ஃபாடர் ஸ்கேம்ல ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் க்ரோர்ஸ் தான் ஒரு கன்விக்ஷன் கிடைச்சது. ஜெயலலிதாவுக்கு கன்விக்ஷன் கிடைச்சது sixty five crores income above the known sources of the wealth over the known sources of income சொல்லிட்டு சிக்ஸ்டி ஃபைவ் க்ரோர்ஸ். ஏன்னா the moment you say அதே மாதிரி okay two G is a big big one, அதை பத்தி கூட பேச வேண்டாம். The moment you say that you know Jayalalithaa swindled sixty-five thousand crores and um, Lalu Prasad Yadav had a thousand crores uh, fodder scam, you need to prove every penny. So instead, whether I prove it for one rupee or one lakh crore, the punishment is the same because it is a government exchequer money that has been swindled. Very simple. So இந்த கேசஸ்லாம் வரும்போது, இடி கேசஸ்லாம் வரும்போது, it's a very long drawn process. Uh, By the time they stitch this case together and find who is the final beneficiary. Of course Udhayanidhi Stalin மேல ஒரு பெனிஃபிஷரியா வந்து அங்க வந்து ஒரு புள்ளியில நிக்கலாம், இல்ல அவங்க மனைவி கிட்ட வந்து நிக்கலாம், எங்க சபரீசன் கிட்ட வந்து நிக்கலாம், எங்க வேணா வந்து நிக்கலாம். பட் அதற்கு முன்னாடி திமுக போன்ற கட்சிகள் அதற்கு முன்னாடி ஒரு பத்து பதினஞ்சு லேயர் வச்சிருப்பாங்க as a scapegoat. So அந்த லேயர் எல்லாம் நீங்க கிராஸ் பண்ணி போறதுக்கு it is going to be humongous time. So that is why one of the அதை வந்து செய்யக்கூடியது இடி தானே தவிர it is not political party. But political party என்ன பண்ணணும்னா அந்த ஹீட்டை வைக்கணும். They should not douse the heat. They should keep on giving that political heat for that, right? அதை வந்து ADMK பிஜேபியோ சரிவர செய்யவில்லை என்பதுல மாற்று கருத்தே இல்லை. ADMK கூட என்னால் புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா டாஸ்மாக் கேஸை பத்தி எடுத்துன்னு வந்தா டாஸ்மாக் என்று என்றைக்கு உருவாக்கப்பட்டதோ அன்னிலேருந்து அதுல கரப்ஷன் இருக்கு. Be it Jayalalithaa, Karunanidhi, Stalin, Edappadi, anybody whoever C M, அவங்களும் அந்த ஸ்கேனருக்குள்ள வருவாங்க. You cannot justify that. So அதனால ஒரு தர்ம சங்கடம் இருக்குன்னு இருக்கலாம். Why should Bajaka keep quiet? They should make the noise. See, இதுலதான் I was talking about another channel when Anna University case நடந்த போது he flogged himself, but instead ரொம்ப சிம்பிளா பண்ணிருக்கலாம். டெய்லி இருபது பேர் போயிட்டு ஒரு கொடியை பிடிச்சுன்னு யார் அந்த சாருன்னு பிடிச்சிட்டு ஒரு கோஷம் போட்டு ஒரு ஒன் ஹவர் கோஷம் டெய்லி அண்ணா யூனிவர்சிட்டி வாசல்ல. டாஸ்மாக் கேஸ் வந்த போது ஒரு நாள் பெரிய போராட்டமா அறிவிச்சாங்க, எவ்ரிபடி காட் டீடைன்ட். பட் பத்து பேர் போய் டெய்லி போய் நின்றுருக்கலாம். See, that is what will Politics is like a perception building. It is not a one போராட்டம் பண்ற, ஒரு மாநாடு நடத்துறேன், ஒரு பொதுக்கூட்டம் நடத்திட்டேன், விஜய் மாதிரி வந்து நான் வந்து ரெண்டு பொதுக்கூட்டம் ரெண்டு மாநாடு நடத்திட்டேன், ஸோ எனக்கு தான் பெரிய சப்போர்ட் இருக்கு, நான் தான் பெரிய ஆள். Vijay has not even come to the street, மக்களை பார்க்கல. ஸோ அந்த மாதிரி வந்து அரசியல் கட்சி என்பது போராட்டங்கள் நிறைந்ததா இருக்கணும். இதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் is D M K. ஒரு தடவை கருணாநிதி அவர்கள் ஏதோ ஒரு இடத்துல சொல்லியிருந்தார், கரெக்டான எனக்கு ரெஃபரன்ஸ் கொடுக்க முடியல, பட் அதை படிச்ச ஞாபகம் இருக்கு. பதிமூன்று ஆண்டுகள் எம்ஜிஆர் பீரியட்ல அவர் வந்து he was not, they were all sitting in the opposition. அதுக்கப்புறம் ஆஃப்டர் his demise வந்து when Karunanidhi became the chief minister, அவர் பிரஸ்ல வந்து கேட்கும்போது எப்படி நீங்க வந்து கட்சியை இவ்வளவு கட்டுக்கோப்பா பதிமூன்று ஆண்டுகள் கிட்டத்தட்ட வச்சிருந்தீங்க, ஏன்னா ஆட்சியில எல்லாம் பணம் கிடையாது, இது கிடையாது, நேச்சுரலி தொண்டனுக்கு வந்து ஒரு ஒரு டிமாரலைஸ் ஆயிருக்கும், மூணு எலெக்ஷன் பேக் டு பேக் மூணு எலெக்ஷன் தோத்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது எப்படி how did you manage to keep it போது அவர் சொன்ன ஒரே விஷயம், போராட்டங்கள். ஒரு அந்த கொள்கையை நீங்க வந்து தொண்டன் மத்தியில வச்சுக்கிட்டே இருக்கணும்னா கண்டினியூவஸ் அஜிடேஷன், எதுக்கெடுத்தா ஒரு அறிக்கை கொடுக்கறதோட இல்ல, ஒரு போராட்டம், ஒரு போராட்டம் அறிவிக்கணும். அப்படிதான் வந்து கட்சியை கட்டுக்கோப்பாவே வச்சுட்டு வந்திருக்காரு அவர். சோ ஒரு கட்சியினுடைய வளர்ச்சிக்கு ஒரு போராட்டம், அஜிடேஷன் is எவ்வளவு இம்பார்ட்டன்ட்ன்றது வந்து that's one such example. So that is where I'm saying இந்த இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்துலயுமே ஒரு அரசியல் கட்சி போராட்டம் தான் பண்ண முடியும், அஜிடேஷன் தான் பண்ண முடியுமே தவிர they cannot take it to the next level of action. இந்த ஆக்ஷன் கவர்மெண்ட் ஏஜென்சிஸ் தான் செய்யணும்.
ஓகே சார், இப்போ சப்போஸ் இப்போ ADMK திரும்பி பதவிக்கு வந்து நெக்ஸ்ட் இயர் வந்தாங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள், அப்போ வந்து BJP வளர முடியுமா அதுக்கப்புறம்? ஏன்னா வந்து are they B J P aware of it, compromise ஆயிடுமா growth?
See, let's take two hypothetical situations. When A D M K comes to power where there is a coalition government, because A D M K on their own, they don't have the numbers. நூத்தி பதினேழு அவர்களுக்கு இல்ல அப்படின்னும் போது ஒரு கூட்டணி ஆட்சிக்கு தான் அவர்கள் நிர்பந்தப்படுத்தப்படுவார்கள். ஸோ அதனால கூட்டணி ஆட்சி தான் வர வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கும். அப்படி ஒரு கூட்டணி ஆட்சி வரும் பட்சத்துல பாஜகவும் ஆட்சியில பங்கு பெறும். ஆட்சியில பங்கு பெறுவதனால உங்களுக்கு ஆஹ், ஒரு வளர்ச்சிக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். ஏன்னா ஒரு ஆட்சியில இருக்கும்போது மினிஸ்டர் இருப்பாங்க, நாங்க வந்து we are part of the கவர்மெண்ட்னு போது லோக்கல்ல மக்களோட ஒரு கனெக்ட் பெரிய அளவுல இருக்கும். அங்கங்க வந்து உங்களுடைய ஒரு okay if I were to say that ஒரு தாசில்தார் ஆபீஸ்லயோ ரேஷன் கடையிலயோ மக்களுக்கு வேணுங்கிற விஷயங்கள், ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல ஏதோ ஒரு கேஸோ மக்களுக்கு வேணுங்கிற விஷயங்கள், இதெல்லாம் வந்து அந்த பாஜக தொன் நிர்வாகிகளால ஒரு பெருமளவுல ஒரு முன்னெடுத்து மக்கள் பிரச்சனையை சால்வ் பண்றாங்களோ இல்லையோ அதை பற்றின ஒரு அக்கறை எடுக்க முடியும். ஸோ அது ஒரு வளர்ச்சி. Alternately, A D M K gets their one one seven, one one eight, assuming, and then of course B J P gets their one fifteen, twenty, whatever. அப்போ அப்போசிஷன்ல இருக்கும்போது இன்றைய கம்யூனிஸ்ட் மாதிரியோ இன்றைய காங்கிரஸ் மாதிரியோ அவர்கள் வந்து வாய மூடிட்டு இருக்காம கட்சி வளர்ச்சிக்கு அதிமுகவை எதிர்த்து அரசியல் செய்யணும்.
அப்பதான் வளர முடியும். அப்பயும் நீங்க இந்த லாபி பண்ணலாம் முடியும். Because நான் வந்து கூட்டணி ஆட்சியில இருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு லாபி பண்றது, இந்த மாதிரி ஒரு தாசில்தார் ஆபீஸ்லயோ ஒரு இல்லையோ வந்து பத்திரப்பதிவுலயோ ஏதாவது வேலை பண்றதோ அதெல்லாம் நடக்கும். அதை தாண்டி ஒரு நிஜமான ஒரு காசஸ்க்கு ஒரு போராட்டங்கள் பண்ணணும், அப்பதான் வளரும். So end of the day B J P's growth தமிழ்நாட்டுல வளரணும்னா booth committee, booth committee, booth committee. ரெண்டாவது மக்கள் பிரச்சனைக்கு லோக்கலைஸ் போராட்டங்கள், சஸ்டெயின்டு லோக்கலைஸ் போராட்டங்கள். சும்மா நான் வந்து ஒரு ஒரு நாள் போய் அடையாளமா ஒரு கோஷம் போட்டு வந்தேன் அப்படி இல்லை, சஸ்டெயின்டு லோக்கலைஸ் போராட்டங்கள். இது ரெண்டு தான் ஒரே வழி for any party to grow and B J P no except.
அப்ப அண்ணாமலையோட அண்ணாமலையோட கான்ட்ரிபியூஷன் சிக்னிஃபிகண்டா இருக்க இருந்த ஆகணும் இல்லையா? இல்ல இபிஎஸ்ஐ ஜெயிச்சிட முடியுமா அவரோட செல்வாக்கு இல்லையா? சப்போஸ் இந்த மாதிரி பிரிஞ்சு
Sir, இந்த ப்ராப்ளமே வந்து ப்ராப்ளமே வந்து அண்ணாமலை இன்னும் ரிகன்சைல் ஆகல. அதிமுகவுடன் கூட்டணி என்பதை அமித்ஷா டெல்லி தலைமை முடிவெடுத்த பிற்பாடு இன்னும் அண்ணாமலை வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாஜக ஆட்சின்னு தான் சொல்லுவேன், என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன், நான் வந்து பாஜக வளரணும்னு நினைக்கிறேன், பாஜக ஆட்சி இது இந்த கொஸ்டினே வந்து ஒரு ஸ்டேட்ஸ்மேனா இருக்கக்கூடியவர் வந்து அவாய்ட் பண்ணிருக்கணும். கட்சி முடிவெடுத்திருக்குங்க பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி, அதை நோக்கி தான் ஒரு தொண்டனா செல்வேன் என்பதுதான் ஒரு தலைவனுடைய ஒரு இதுவா இருக்கணும். See, you may have hundred disputes and differences, அது கட்சிக்கு உள்ள பேசப்படுவதா இருக்கணுமே தவிர கட்சிக்கு வெளியில ஒரு டிசிஷன் எடுத்து அனௌன்ஸ் பண்ணப்பட்ட டிசிஷனை மாற்றி பேசுவது கண்டிப்பாக இத இந்த கூட்டணியை வந்து உடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் தான் ஜாஸ்தி. அப்கோர்ஸ் இன்றைய தேதிக்கு அண்ணாமலை சொல்வதுதான் நிதர்சனம் என்று அதுதான் கூட்டணியினுடைய மந்திரமா இருக்குமான்னா இல்ல. ஏன்னா அமித்ஷா அவர்கள் தான் அதனுடைய தலைமை ஏற்று சொல்லியிருக்கார், அவர் தான் அனௌன்ஸ் பண்ணியிருக்கார். அண்ணாமலை அவர்கள் அமித்ஷாவை ஓவர் ரைட் பண்ணக்கூடிய இடத்துல இல்ல. அப்போ ஆனா இது வந்து ஒரு ஃப்ரிக்ஷனை ஏற்படுத்தும் கண்டிப்பாக. அண்ணாமலை ஆதரவாளர்களுக்கு ஒரு பெரிய ஒரு உற்சாகத்தை கொடுக்கும். ஸோ அப்ப என்ன ஆகும், இது மேல மேல பேச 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 அவரை ஐசோலேட் தான் பண்ண ஆரம்பிப்பாங்க. Both A D M K and B J P Annamalai அவர்களை ஐசோலேட் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஏன்னா அவர் எந்த இடத்துல உள்ள எடுத்துட்டு வந்தாலும் இந்த மாதிரி ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணிடுவார் அப்படின்ற ஒரு இதுல ஒரு ஐசோலேஷன் ஆரம்பிக்கும். It's not good for his political career. So அதை வந்து அவரும் உணர்ந்திருக்கார் என்பதுதான் நான் உணர்ந்திருப்பார் என்பது என்னுடைய அபிப்பிராயம். ஆனா அந்த ஒரு மொமெண்டரி இதுல வந்து தன்னுடைய ஒப்பீனியனை சொல்லி ஆக வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறத வந்து அந்த ஒரு கம்பல்ஷனை I think Annamalai leader like Annamalai should restrain. So அதனால இந்த மாதிரி பேச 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 Annamalai contribution to twenty twenty six எலெக்ஷனை ஒரு பர்பஸ்ஃபுல்லா ஒதுக்க ஆரம்பிப்பாங்க ஒரு BJP யும் ADMK வும். அது தேவையில்லை, அதனால கான்ட்ரவர்சியும் பிரச்சனைகளும் தான் நிறைய வந்துட்டு இருக்கும்.
அப்படின்ற ஒரு நினைக்கக்கூடிய கட்டாயத்துல வந்தாங்கன்னா அவரை வந்து ஐசோலே அட்லீஸ்ட் தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல இருந்து ஐசோலேட் பண்ணுவதற்கு உண்டான வாய்ப்பு உண்டு. அப்ப எப்படி அவாய்ட் பண்ண முடியும் அவரை? அவரை தூக்கி நீங்க வந்து வெஸ்ட் பெங்கால்னுடைய எலெக்ஷன் இன்சார்ஜா போடலாம். அங்க போய் நீ கேம்ப் பண்ணி வேலை பண்ணு, ஆறு மாசத்துக்கு வேலை பண்ணுன்னு சொல்லலாம். Not even keep him in the south for Kerala, but keep him in West Bengal. So அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை செய்தாங்கன்னா அப்போ வந்து ஒரு மெசேஜ் ரொம்ப கிளியரா இருக்கும். அவர் வந்து இந்த இங்க இன்வால்மெண்ட்டே இருக்காது. ஸோ அண்ணாமலை அவர்களுடைய இன்வால்மெண்ட் இங்க இருக்கணும் என்றால் அவரும் அது இந்த கூட்டணி அவருக்கு பிடிக்காம இருக்கலாம். நிறைய பேருக்கு பிடிக்கல, நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கு. இன்ஃபேக்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் போது நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து I was propagating செய்கிற ஒரு நேரேட்டிவ் செட் பண்ணிட்டு இருந்தேன். தேசியம் வாசஸ் திராவிடம், அதிமுகவுடன் கூட்டணி கூடாது என்பது என்னுடைய மிகப்பெரிய அபிப்பிராயமா இருந்தது. ஏன்னா அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு கூட்டணி விஷயங்கள்ல நிறைய கோ டு பர்சன், நிறைய வந்து டேட்டா அனாலிசிஸ் எல்லாம் பண்ணி இரு இரு தரப்புக்கும் I was working on it. அப்ப அதுங்க நடந்த சில விஷயங்கள் எனக்கு அதிமுக மேல வந்து ஒரு குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மேல எனக்கு ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தி, அதனால என்னுடைய வாய்ஸ் நான் சொன்னேன், I am no one, பார்ட்டியில ஒன்றும் கிடையாது, I am just a outsider, have a platform to share my thoughts. அப்போ என்னோட நேரேட்டிவ் செட்டிங்ஸ் என்ன, of course I I I took my ideas to several people. அந்த மாதிரி நிறைய பேர் வந்து ஆனா ஆதரவா இருந்தாங்க. சொல்லப்போனா பாண்டே போன்றவர்களோ, கோலாகலாஸ் போன்றவர்களோ, இல்லைன்னா வந்து ஜேவிசி ஸ்ரீராம் போன்றவர்களோ இல்ல இல்ல அந்த கூட்டணி வேண்டும் என்று நினைச்சாங்க. கடைசியில எவென்ச்சுவலி கூட்டணி அமையல, அது நல்லது கெட்டதுன்றதை தாண்டி, ரைட். அதே இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கிட்ட வரும்போது அந்த கூட்டணி அவசியமாகப்பட்டது. அதனால நான் நான் including myself I change my track, because இந்த ஆட்சி போக வேண்டும் என்பது ஒரு பரவலான கருத்தா இருக்கு. திமுக ஆட்சி போக வேண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல, அடுத்த டென்யூர் திமுக வந்ததுனால் பலதரப்பட்ட கஷ்டங்கள் வரும் அப்படிங்கிறத ஒரு நாட்டினுடைய நலனுக்காக பார்க்கும்போது அப்போ அந்த கூட்டணி அவசியமா இருக்கு. கட்சி முக்கியம் இல்லை, நாடு முக்கியம்னு வரும்போது கூட்டணி அவசியமா இருக்கு. ஸோ அதனால பல பேருக்கு இந்த கூட்டணி பிடிக்கல, பல பேருக்கு பிடிச்சிருக்கலாம். But the moment party higher ups decide பண்ண பிற்பாடு அதை வந்து ஒரு ஆர்எஸ்எஸ் காரியகர்த்தாவாக இருப்பவர்கள் they will abide by it. உதாரணத்துக்கு சொல்ல போனா நான் ரெண்டே ரெண்டு பேர் தான் உதாரணத்துக்கு சொல்லுவேன், சிவராஜ் சிங் சௌஹான் அண்ட் பட்னவிஸ். ஒரு ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிளுக்காக மத்திய பிரதேஷ் எலெக்ஷனை வின் பண்ணி கொடுத்த பிற்பாடு ஒரு ஹேண்ட்ஸ் டவுன் விக்டரி வந்த பிற்பாடு அவர் சிஎம் இல்லை அப்படின்னாங்க. அவர் எதிர்த்து போராடவில்லை, எதிர்த்து ஒப்பீனியன் சொல்லல.
கட்சி டெசிஷன் அதிருப்தி இருக்கும் கண்டிப்பா அவருக்கு, because he won the election hands down. அதே மாதிரி ஃபட்னவிஸ் அவர்களை துணை முதல்வராக முதல்வராக இருந்து ஏக்நாத் ஷிண்டே கவர்மெண்ட்ல துணை முதல்வராக இருக்குன்னு சொல்லும் போது கட்சியினுடைய முடிவு இந்த முடிவு, அதை நான் ஏற்கிறேன். அவருடைய டைம் வரும்போது he made it, திருப்பி சிஎம் ஆனார். பட் அதுதான் ஒரு கட்சி, அதுதான் வந்து ஒரு ஆர்எஸ்எஸ் உடைய ஒரு பாரம்பரியமிக்க ஒரு கட்சி. அப்போ ஏற்றுக்கொண்டாக வேண்டும். அந்த பிசினஸ் ஆபரேட்டர் மைண்ட் செட் என்பது தலைவர்களுக்கு முக்கியம், தொண்டர்களை விட. ஸோ அதனால்தான் வந்து இந்த இதுல வந்து லாங் ஸ்டோரி ஸ்டோரி ஷார்ட், இவர் அண்ணாமலை இதை பத்தி பேச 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 இந்த கூட்டணியை பற்றி ஒரு விரிசல் ஏற்படும் மாதிரி பேசினார்னா அவர் ஐசோலேட் பண்ண ஆரம்பிப்பாங்க என்பதுதான் என்னுடைய அபிப்பிராயம்.
Okay sir, thank you sir, thanks for your time. ரொம்ப நேரம்
Pleasure.
Thank you so much.
பேசிட்டோம். It was a good interview.
ரொம்ப thanks.